ஒரே ஒரு வேண்டுகோள்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
அதாவது நான் சொல்ல வந்ததே அதான் ஐயா, இந்த கிளை எல்லைகள் தாண்டி எல்லாரும் வந்து சகோதரத்துவமாக வந்து இணைந்து செயல்பட்டு ஒரு வாலை சித்தருக்கு வந்து உலகமெங்கும் பிரபஞ்சத்தில் இருந்ததுனாலும் மனிதர்களாகிய நாங்கள் உலகத்தில் ஃபுல்லாக ஒன்றிணைந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமாகி அந்த இணைந்து இப்போ அறிமுகமே இருக்குது எங்களுக்கு. அதை வந்து தொடர்பு அவங்க யார் என்னன்னு நம்ம டெய்லி நம்மளுடைய குரூப் மூலயமா பார்த்து பழகிட்டு தான் வரோம். நான் இந்த ஆள் அப்படின்னு இவருன்னு சொன்னோன்னே, ஆமாம், இவருன்னு சொன்னால் இளங்கோவா அப்படின்னு தெரியும், பரசுராமன்னா அவங்களுக்கு தெரியுது, அவங்க சுப்பிரமணியனா நமக்கு தெரியுது.
ஓம் அகத்தீசாய நமக.
நம்ம இணைந்து எல்லாமே வந்து உலகம் அந்த வாலை சித்த சபையை உலகமெங்கும் கொண்டு போவோம். எல்லாருமே ஒரே ஒன்றாக இருந்து நம்ம எல்லாம் வந்து ஒரு அந்த சொந்தக்காரங்க மாதிரி அவங்க இணைந்து செயல்படுவோங்கிற நம்பிக்கை இருக்குது.
கலியுக மாற்றத்திற்கு
அதுதான் ஏன் சொல்ல வந்தேன். அது என்னென்னா ஒரு சின்ன வேண்டுகோள் என்னென்னா, எங்களுடைய திருச்சி கிளை சபையில் அது மாதிரி நிறைய அனுகிரகம் கிடைக்கிது, வெளியில் சொல்கிறது இல்லை அப்படின்னு சொல்ல வந்தேன். அது மாதிரி
சொன்னதில்லை, எங்களுக்கு தெரியாதா, எனக்கு தெரியாதா, அகத்தியருக்கு தெரியாதா?
அதான் அதான் சொல்கிறது இல்லை.
என்ன அந்த அம்மாவை ஏன் கூப்பிட்டாரு?
ம் ம்
உங்களோட சரணாகதி தெரியும். அவன் யார்? அவன் அந்த ஆள் பேர் வர மாட்டேங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பார்.
ஆமாங்க.
இந்த இவர் யார்? சாந்தமோகன்.
ஆ
எல்லாருமே வந்து ஒவ்வொரு நிலையிலே ஒவ்வொரு சரணாகதி.
அதான் காட்டுவாருங்க சரணாகதிக்கு. எனக்கு இப்போ இந்த சத்சங்கம் முடிகிற வரையும் மழை பெய்யாது. சத்சங்கம் முடிஞ்சதுக்கப்புறம் வருண பகவான் கட்டை அவிழ்த்து விடுவார் சிவமகா வாலைச்சித்தர்னு தெரியும் ஐயா.
இல்லை, இப்போ வந்து இது உங்களுக்கு ஒரு அனுகிரகம். என்ன, இது திருச்சி கிளை சபையில் இது நடந்தது, இப்படி சொல்லிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாங்கய்யா.
அதுக்காண்டி இது அந்த வார்த்தை வந்து கொஞ்சம் குத்திருச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஆமாம்.
உயர் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனில் ஏற்றம் கொண்டு அகத்தியன் கூறுகின்ற சற்சங்க நிகழ்வுகளில் வழங்கும் ஆசிகளிலே உரைத்திருக்கின்றோம், உரைத்து கொண்டிருக்கின்றோம், இனியும் உரைப்போம் என்று அகத்தியன் கூறுகின்றோம். பிரபஞ்ச மகா சபை என்பது கலியுக மாற்ற நிகழ்வு தர்மயுகமாக மாறுவதற்குரிய அற்புதமான நடைபயணத்தை ஞான பயணமாக மேற்கொண்டிருக்கின்ற அத்தகைய நோக்கம் குறிக்கோள் அவ்விடத்திலே அருள்நிலையாய் பயணிக்கின்ற அத்துணை சீடர்களும் பிரபஞ்ச மகாசபையினுடைய முதன்மை சீடர்கள் என்று அகத்தியன் தெரிவித்திருக்கின்றோம். யாவரும் பிரபஞ்ச மகாசபையினுடைய அகத்தியனுடைய குழந்தைகள் செல்வங்கள். ஒருவருக்கொருவர் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் சிறந்தவர் சிறந்தவர் இல்லை என்கின்ற பாகுபாடே இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். உயர் நிலை கொண்ட கிளை சபைகள் ஆங்காங்கு உருவாகின்ற பொழுது கிளை சபைகளிலிருந்து வருகின்ற அற்புதமான அர்ப்பணிப்பு மிக்க சரணாகதி கொண்ட சீடர்கள் யாவரும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் இளைத்தவர்கள் அல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்டு உரைக்கின்றோம் அடிக்கொரு முறை எம் தலைநிலை கிளைச்சபை என்று இக்கிளைச்சபையை யாம் அறிவித்துக் கொண்டு வருகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அர்ப்பணிப்பு மிக்க சரணாகதி கொண்ட சீடர்களுடைய சரணாகதி தன்மையினை ஒவ்வொரு சற்சங்க நிகழ்விலும் அகத்தியன் உரைத்து வருகின்றோம். பல்வேறு கிளை சபைகளில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளிலும் அகத்தியன் கூறி வருகின்றோம். மகிழ்வோடு என்று தெரிவிக்கின்றோம். அகத்தியன் அற்புதமாக சபைதனிலே கிளை சபைகள் யாவையும் ஒன்றாக இணைத்து ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் தோழர்களாக, தோழியர்களாக, சகோதரர்களாக, ஞான சுடர் ஒளி வீசும் சிவமகா சித்தர்களாக வலம் வரச் செய்கின்ற அற்புதமான கூடும் நாள் வரும் திங்களிலே இதே நாளில் கூடுகின்ற தலமதிலே அகத்தியன் ஆற்றும் உரையிலிருந்து அற்புதமான ஆற்றல் மிக்க ஞானத்தை மேலும் பெறுகின்ற அற்புத அருள்மழையாய் பெறுவீர்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்காகவே கூட்டப்படுகின்ற அற்புதமான சற்சங்க நிகழ்வு கூட்டம் திருக்குற்றால மலை சாரலின் அடிவாரத்திலே கூடுகின்ற கிளை சபை சீடர்கள், பிரபஞ்ச மகாசபையினுடைய தலையாய சீடர்கள் யாவரையும் ஒன்றாக அரவணைத்து அமர வைத்து சிவமகா வாலை சித்தன் என்னும் அப்பனாக அவன் இல்லாளாக அமர்ந்திருக்கும் பார்வதி தேவியினுடைய ஆசியோடு அகத்தியன் வழங்குகின்ற உரை ஆசி வீச்சுதனை கேட்க இருக்கின்றீர்கள் என்ற அகமகிழ்வோடு அகத்தியன் ஆசி வழங்கி எம் கிளை நிலை தலை சபைக்கு அற்புத ஆசிகள். சரண் நிலை கொண்ட சீடர்களே, கொங்கு மண்டலமதிலிருந்து ஆற்றலோடு ஒவ்வொரு பூஜையும் தவறாது சற்சங்க நிகழ்வில் அகத்தியன் காட்டுகின்ற அற்புதமான ஆசி மொழிகள் ஒருக்கொரு ஒரு ஒரு தளத்திற்கு ஒரு தளம் வேறுபட்டு இருக்கின்றது. நேரடியாக காண வேண்டும் என்று வயோதிக வேளையிலும் தன்னுடைய மனதினை சிவமகா வாலைச்சித்தன் ஆற்றலுக்குள்ளிருந்து இளவயது போல் அற்புதமாக சகடை இயக்கி தொடர்ச்சியாக பூஜை முறைகளில் சற்சங்க நிகழ்வுகளில் கலந்து கொள்கின்ற இக்கிளை சபை ஆசானுக்கும் வாழ்த்துக்கள். உமது சார்பாக இக்கிளை சபை ஆசானுடைய ஆற்றலில் இருந்து அவனுக்கும் யாம் வாழ்த்துக்கள் தெரிவித்து அற்புதமான எம் சீடர்களை வாருங்கள், சபை நோக்கி வளர்ப்போம் ஞானத்தை, உயர்வோம் பிரபஞ்சமதில் சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட ஆசானின் நாமத்தை என்று அகத்தியன் சரணடைந்து வணங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஐயா, இந்த கிளை சபையில் எல்லாமே இணை ஆசான்கள் தான். அதனால் வந்து அனைவருக்கும் வந்து பொறுப்பை வந்து பகிர்ந்தளித்து அந்த கொடுத்தீங்கன்னா, ஒரு ஆசி வழங்குனீங்கன்னா பரசுராமன் அவர்கள் பொருளாளர் மாதிரி செயல்படுவார்.
அது வேண்டாம், இங்க அதெல்லாம் வேண்டாம்.
எனக்கு வந்து நீ எல்லாமே இணை நிர்வாகிகள் இணைந்து செயல்படுவாங்க.
எல்லாம் அவங்களோட செயல்படுவாங்க. இங்க பொருளாளர்னா இன்னொரு கிளை சபையில் பொருளாளர் போடணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இணை நிர்வாகிகளாக செயல்படுவாங்கன்னு ஒரு இது.
அருளும் பொருளும் அவனே, அவனை நினைந்திருக்கும் அற்புதமான சீடர்கள் சிவமகா வாலைச்சித்தனுடைய திருக்குழந்தைகளே என்று அகத்தியன் ஆசி கூறி மகிழ்ந்து ஒவ்வொருவரும் இல் சபையில் ஆசான்களாக திகழ்கின்றார்கள். ஒவ்வொருவனும் அவனவனுக்குள் ஆசான். அற்புதமாக அத்துணை நிலைகளையும் வேற இருக்கின்ற சம்ஹார நிகழ்வினை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சீடனும் ஆசான் என்ற அகத்தியன் அகமகிழ்வோடு மாறி மழை பொழியும் அற்புதமான சமயபுரத்து அம்மனை வணங்கி மகிழ்ந்து எழுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
உங்க கூட எல்லாரும் இணைஞ்சு நிற்பாங்க. காணலைன்னா சொல்லுங்க, எல்லாரும் அங்கேருந்து வேணாலும் ஆள் அனுப்புதோம்.